ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Neela Vanamத்திலிருந்து உங்களின் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி புத்துணர்வு குளியலில் பகுதி ஒம்போதில் நம்ம பார்க்க போகிற குளியல் பீட்ரூட் தேங்காய் குளியல். பீட்ரூட்டும் தேங்காயும் சேர்த்து எப்படி குளிக்கிறது அப்படின்னு சொல்ல போகிறேன். சின்ன சுருக்கம், புத்துணர்வு குளியல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு குளிக்கக்கூடிய குளியல். இதோட ப வந்து ஒவ்வொரு பகுதியும் எட்டு பகுதிகள் இருக்குது. அதையும் இந்த வீடியோ பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க பாருங்கள். சோப்பு ஷாம்பு இல்லாமல் குளிக்கிற குளியல், அதனால் ஏற்படக்கூடிய புத்துணர்ச்சிக்கு இயற்கை முறையில் குளிக்கக்கூடிய குளியலுக்கு புத்துணர்ச்சிக்கு நான் புத்துணர்வு குளியல்னு வச்சுருக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி எப்படி நம்ம இதை பயன்படுத்தி குளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டும் ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து திருவி மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி அதை வடிகட்டிடுங்க. ஏன்னா தேங்காயும் சரி பீட்ரூட்டும் சரி நம்ம முடியில் திப்பி திப்பியாக இருக்கும். அதை நல்லா வடிகட்டி அந்த சாறை எடுத்து நம்ம தலை முதல் பாதம் வரை நல்லா தேய்ச்சி பத்து நிமிடம் ஊற வச்சு நீங்கள் குளிச்சிருங்க. இப்படி பீட்ரூட் குளியல் குளிக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல் வந்து நல்ல மென்மையாகும், நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் வந்து மறையும், தலைமுடி நல்ல வளமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குளிச்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த குளியல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். இன்னும் விதவிதமான குளியல் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.